நான்வெஜ் டேஸ்ட்டில் ஒரு வெஜ் கிரேவி காலிஃப்ளவரை வச்சு சூப்பரான க்ரீமியான ஒரு cauliflower gravy பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை குட்டி குட்டியாக கட் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக சுடு தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் சேர்த்து லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்த காலிஃப்ளவரும் சேர்த்து நல்லா மேக்னேட் பண்ணி எடுத்துக்கலாம். மசாலாவோட மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டு அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துட்டு ஒரு தக்காளி அதையும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், சோம்பு, ஸ்பைசஸ் போட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளியும் சேர்த்து அதே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக சிக்கன் மசாலா எல்லாமே 1 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு மசாலா நல்லா தெறிக்கும். அப்போ மூடி போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா கிரேவி பக்குவத்துக்கு ரெடி ஆகினதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம வதக்கி வச்சுருக்க காலிஃப்ளவரையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். திருப்பி நல்லா கிளறி கிரேவி பக்குவத்துக்கு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, பூரி, தோசை, அதுக்கப்புறமா கீ ரைஸ் இந்த மாதிரி ஒயிட் ரைஸ் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபைனலாக cauliflower gravy சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணோம்னா சிக்கன் கிரேவி சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.